அது வன்முறை கட்சிங்க, அது வன்முறை இயக்கத்தோட சேர்ந்துட்டார் அவரு. சகோதரர் திருமாவளவன் நல்லா தான் இருந்தார், சமீப காலமாக இது மாறிட்டாரு. அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் மோதணும்னு அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பல. ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றதுதான் அவரு. ஆனால் விஜய் சொல்றார், விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவரு கண்டிக்க வேண்டியது அவர் கடமை. ஆனா சேர்ந்தடா அப்படித்தானே இருக்கும். திமுக எப்படியா அதானே அது.
பாஜக படம்
நான் அது பார்க்கலப்பா, எந்த படம் நான் நல்ல படம்னு சொன்னா தேட்டருக்கு போறது படம் தான். எம்ஜிஆர் படம்னா எங்க முன்னாலையெல்லாம் போவோம், இப்பெல்லாம் இப்ப பார்க்கல.
ராஜா படம் பாத்தீங்களா சார்?
அது நல்லா, நான் தான் சொல்றேன், நல்லா இருந்ததுன்னா போவோம், சொன்னாங்கன்னா போவோம், இல்லைன்னா போக மாட்டோம்.
நிறைய படங்கள்லாம் ரீரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து எம்ஜிஆர் படம் எந்த படம் வந்து
அப்ப என்ன இந்த நேரத்துல நல்லா இல்லைன்னா இப்ப எங்க படம் பாருங்க, எங்க தலைவர் நடித்த படம். தலைவர்னா ஒரு கெத்துடா. தலைவனுக்கு இணையான ஒரு தலைவன் கிடையாது. சினிமாவிலையும் கொடி நாட்டியவர், அரசியலும் கொடி நாட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் தவிர எவனும் இல்லை. அதான் இந்த வானத்தில் இருக்கிற சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு. இந்த சந்திரன் முழு நிலவாகவே காட்சியளித்து கொண்டது. இதே கனி படம் 50வது ஆண்டு, 50வது ஆண்டுல 100 நாள் ஓடுது ஒரு தேட்டர்ல. பல தேட்டர்ல பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு. அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆயிருக்கும். இன்னைக்கு புது படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேங்குது. இந்த வாரம் 3 நாள் வெற்றிகரமாக 3வது நாள் தொடர்கிறது அப்படின்னு பத்திரிகையில பாக்குறோம். விளம்பரம் பாக்குறீங்களா? ஏன் பாப்பீங்களா தம்பி? பார்த்தா சரி. 4வது நாளாக வெற்றிகரமாக ஓடுகிறது. 4வது நாள் புதுப்படம். இது நான் 4 வாரம் 5 வாரம், இப்ப பாத்தீங்கன்னா 20 வாரம் ஓடி இந்த படம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. வர்ற 12ஆம் தேதி விழா வச்சிருக்காங்க ஆல்பர்ட் தேட்டர்ல. அந்த டெக்னீஷியன் அதுல நடிச்சவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆரை வெல்ல எம்ஜிஆரால் தான் முடியும். அந்த அண்ணா திமுக வெல்ல அண்ணா திமுக தான் முடியும்.
எம்ஜிஆர் படம் எந்த படம் ரீரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்? எல்லாத்தையும் ரீரிலீஸ் பண்ணிட்டு
எல்லா படமும் எனக்கு பார்க்கணும் தான், எங்களுக்கு ரிலீஸ் வந்தா அதுவும் டிஜிட்டல்ல வந்தா நல்லா தான்.
இப்போ வந்து எம்ஜிஆர் தவிர அரசியல் சினிமாவிலே குடிநாட்டிய வேற ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தவெகவுக்கும் ஆதரவு படம் எடுத்திருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கிறோம்?
யாருங்க ஆதரவு? எங்க நான் என்ன சொல்றேன், அதுக்காக நிகழ்வே சொல்றோம்.
எம்ஜிஆர் எடப்பாடி பழனிசாமி
ஆனா எம்ஜிஆரோட எவனும் நாங்க எவனையும் ஒப்பிட மாட்டோம். எம்ஜிஆரோட எந்த தலைவனும் ஒப்பிட மாட்டோம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
விஜய் தன்னை ஒப்பிட்டுக்கிறாரு.
இவரு என்ன சரி எம்ஜிஆர் மாதிரி அவர் நீ அதான் தவறு, நீ அப்படி பேசக்கூடாது. அவர் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. மாதிரி அப்படின்றது எம்ஜிஆர் மாதிரி வருவார். இப்போ என் கூட எங்க சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்த்து, இப்போ ஒரு பையன் கூட தமிழ் வெற்றி வெற்றி தமிழனா ஒரு பையன் புரட்சி தலைவர் மாதிரி என்ன பாட்டு அவன் பார்த்தா எத்தனை பேர் லைக் பண்றாங்க. வெற்றி தமிழன்னு ஒரு பையன் நடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறான், தலைவர் பாட்டுக்கு மட்டும் ஆடுறான் பயங்கரமா. அது கூட 65,000 1,00,000 பேர் லைக் பண்றாங்க. அவன் எம்ஜிஆர்னு சொல்லிடுறதா என்னங்க? அப்போ அவர் லைக் விரும்புறாங்க, இந்த காலத்தை இளைஞர்களும் விரும்புறாங்க. சரி வாங்க, நாளைக்கு வாங்க, பின்னி எடுப்ப அரசியல்ல.
எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறவரோட எம்ஜிஆர் கட்சி கேட்கலாம்.
வாங்க வாங்க.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.